வணக்கம். நீங்க ஒருவேளை ஒரு குடும்பத்தை ஆரம்பிக்கிற பிளான்ல இருந்தீங்கன்னா அப்போ இந்த விஷயத்தை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உடம்புக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம், அதாவது நம்மளோட மரபணு வரைபடம் பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சரி வாங்க, இத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க குடும்பத்துல யாருக்காவது மரபணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதா? நம்மள நிறைய பேர் அதை பத்தி யோசிச்சிருப்போம் இல்லையா? பொதுவா நம்ம மனசுல ஒரு எண்ணம் இருக்கும், நம்ம குடும்பத்துல யாருக்கும் ஒரு நோய் இல்லைன்னா நமக்கோ நம்ம குழந்தைக்கோ அது எப்படி வரும், வரவே வராதுன்னு நம்ம நினைச்சுப்போம். ஆனா நிஜமாவே அதுதான் உண்மையா?
இது கேட்க கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, மரபணு குறைபாட்டோட பிறக்கிற பெரும்பாலான குழந்தைங்களுக்கு அவங்க குடும்பத்துல அந்த நோய்க்கான வரலாறு இருந்ததே இல்ல. ஆமா, இதுதான் உண்மை. இதனால தான் நாம இத பத்தி இன்னும் ஆழமா புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகுது. சரி, அப்போ குடும்பத்துல யாருக்கும் இல்லனா இந்த நோய்கள்லாம் எப்படி வருது? இந்த கேள்விக்கு பதில் தெரியணும்னா நம்ம முதல்ல கேரியர் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். தமிழ்ல இத கடத்தின்னு சொல்லலாம். வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு மரபணுக்கும் ரெண்டு காப்பி இருக்கும். ஒன்னு நம்ம அம்மா கிட்ட இருந்தும், இன்னொன்னு நம்ம அப்பா கிட்ட இருந்தும் நமக்கு வரும். இப்போ ஒரு கேரியர் அல்லது கடத்தி அப்படிங்கிறவருக்கு என்ன ஆகும்னா, இந்த ரெண்டு காப்பியில ஒரே ஒரு காப்பியில மட்டும் ஒரு சின்ன மாற்றம், அதாவது ஒரு மியூட்டேஷன் இருக்கும்.
ஆனா இங்க தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயமே இருக்கு. அந்த ரெண்டு காப்பியில ஒரு காப்பி ரொம்ப சரியா வேலை செய்யறதால அந்த இன்னொரு காப்பியில இருக்கிற மாற்றம் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காது. அதனால ஒரு கேரியரா இருக்கிறவங்க பார்க்கறதுக்கு நூறு சதவீதம் ஆரோக்கியமா இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த அறிகுறியுமே இருக்காது. சொல்லப்போனா அவங்க உடம்புல இப்படி ஒரு மாற்றம் இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது.
ஓகே, ஒருத்தர் கேரியரா இருக்கிறதுனால அவங்களுக்கு பிரச்சனை இல்ல. ஆனா அது எப்படி அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுது? இதுக்கு பின்னாடி ஒரு சிம்பிளான கணக்கு இருக்கு. வாங்க, அந்த மரபணு கணக்கை பத்தி இப்ப பார்க்கலாம்.
முதல்ல நாம பார்க்க போறது ஒடுங்கு மரபுரிமை, அதாவது ரெசசிவ் இன்ஹெரிட்டன்ஸ். இது ரொம்ப முக்கியமான ஒரு விதி. நம்ம நாட்டுல பொதுவா பார்க்கக்கூடிய தலசீமியா, எஸ்எம்ஏ மாதிரியான குறைபாடுகள்லாம் இந்த வகையை சேர்ந்ததுதான். இதோட ரூல் ரொம்ப சிம்பிள். ஒரு குழந்தைக்கு இந்த நோய் வரணும்னா அப்பா அம்மா ரெண்டு பேருமே, ஆமா ரெண்டு பேருமே ஒரே நோய்க்கான கேரியரா இருக்கணும். அப்ப மட்டும்தான் குழந்தைக்கு பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு.
இந்த சார்ட்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும். அப்பா அம்மா ரெண்டு பேருமே கேரியர்ஸா இருந்தா ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் போதும் நாலுல ஒரு பங்கு, அதாவது இருபத்தி அஞ்சு சதவீதம் குழந்தைக்கு அந்த நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி, அடுத்ததா பாருங்க, ஐம்பது சதவீதம், அதாவது பாதிக்கு பாதி வாய்ப்பு குழந்தை அவங்க அப்பா அம்மாவை போலவே எந்த அறிகுறியும் இல்லாத ஒரு ஆரோக்கியமான கேரியரா பிறக்கலாம். மீதி இருக்கிற இருபத்தஞ்சு சதவீத வாய்ப்புல குழந்தைக்கு அந்த மாற்றப்பட்ட மரபணுவே இல்லாம முழுமையா ஆரோக்கியமா பிறக்க வாய்ப்பு இருக்கு.
இப்ப நாம பார்க்க போறதே இதுக்கு நேர் எதிரான ஒரு விதி. இதுக்கு பேரு ஓங்கு மரபுரிமை, அதாவது டாமினன்ட் இன்ஹெரிட்டன்ஸ். இங்க ரூல் என்னன்னா, அப்பா அல்லது அம்மா இதுல யாராவது ஒருத்தர்கிட்ட மட்டும் அந்த மாற்றப்பட்ட மரபணு இருந்தாலே போதும், அது குழந்தைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த சார்ட் இத ரொம்ப நேரடியா நமக்கு காட்டுது. அப்பா அம்மால ஒருத்தருக்கு இந்த ஓங்கு மரபணு மாற்றம் இருந்தா ஒவ்வொரு குழந்தைக்கும் அந்த நோய் வரதுக்கான வாய்ப்பு சரி பாதி, அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஐம்பது பர்சன்ட் வாய்ப்பு நோய் வரலாம், அதே மாதிரி ஐம்பது பர்சன்ட் வாய்ப்பு நோய் வராமலும் போகலாம். இது ரொம்பவே நேரடியான ஒரு விஷயம்.
சரி, இவ்ளோ நேரம் நாம அறிவியலை பத்தி பார்த்தோம். இப்போ இந்த தகவல் எல்லாம் தெரிஞ்சு நாம என்ன பண்ண போறோம், இது ஏன் இவ்ளோ முக்கியங்கிறத பார்க்கலாம். இங்க இருக்கிற ஒரே சக்தி வாய்ந்த விஷயம், இதெல்லாம் நாம முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுங்கிறது தான்.
நீங்க ஒரு கேரியரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது மூலமா உங்களுக்கு பலவிதமான ஆப்ஷன்ஸ் கிடைக்குது. உதாரணத்துக்கு, தேவைப்பட்டா கருவுல இருக்கிற குழந்தையவே பரிசோதிக்க முடியும். ஒருவேளை குழந்தைக்கு பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சா குழந்தை பிறந்த உடனே என்ன சிகிச்சை கொடுக்கணும்னு டாக்டர்ஸ் முன்னாடியே தயாராகலாம். ஆனா இது எல்லாத்த விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, பெரும்பாலான தம்பதிகளுக்கு இந்த டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெரிய வரும். அது கொடுக்கிற மன நிம்மதி இருக்கே, அது ரொம்ப பெரியது.
சரி, நாம தெரிஞ்சுக்கிட்டத ஒரு தடவை வேகமா பாத்திரலாம். நீங்க ஒரு கேரியர்னா நீங்க ஆரோக்கியமா இருப்பீங்க. ஒடுங்கு மரபுரிமையில அப்பா அம்மா ரெண்டு பேருமே கேரியரா இருந்தா குழந்தைக்கு இருபத்தஞ்சு சதவீத ரிஸ்க். ஓங்கு மரபுரிமையில ஒருத்தர்கிட்ட அந்த மரபணு இருந்தாலே குழந்தைக்கு ஐம்பது சதவீதம் ரிஸ்க். இதுதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய அடிப்படை விஷயம்.
இந்த எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அடுத்ததா நம்ம என்ன செய்யணும்? இந்த அறிவை வச்சு எப்படி நம்ம ஆரோக்கிய பயணத்தை நம்ம கட்டுப்பாட்டுல எடுத்துக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி பரிசோதனைகள்லாம் நம்மள பயமுறுத்துறதுக்காக இல்ல. அதுக்கு பதிலா ஒரு தெளிவையும் மன உறுதியையும் கொடுக்கறதுக்கு தான். பெரும்பாலான தம்பதிகளுக்கு இது ஒரு நல்ல செய்தியா தான் கொண்டு வரும். இது ஒரு பாசிட்டிவான ஸ்டெப்.
அப்போ அடுத்து என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிள், ரெண்டே ஸ்டெப் தான். ஸ்டெப் ஒன், உங்க மகப்பேறு மருத்துவர்கிட்ட இதை பத்தி பேசுங்க. Step two, carrier screening test பத்தி கேளுங்க. இது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல. ஒரு சாதாரண ரத்த பரிசோதனை இல்லனா எச்சில் மூலமா செய்யக்கூடிய ஒரு டெஸ்ட் தான். ரொம்ப ரொம்ப சுலபமானது. சோ உங்க மரபணு வரைபடத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது உங்க குடும்பத்தோட எதிர்காலத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பை கொடுக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு சின்ன தகவல் உங்களுக்கும் உங்க வருங்கால குழந்தைக்கும் ஒரு தெளிவான பாதையை உருவாக்கி கொடுக்கலாம், இல்லையா?